அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். இப்பதிவில் நாம் காண்பது கந்தபுராணத்தின் பகுதி 12. சகல உலகத்திலுள்ள மக்களும் அங்கே வந்து கூடியிருந்ததால் பூமி பாரம் தாங்க முடியாமல் தெற்கு திசையில் உயர்ந்தும் வடக்கு திசையில் தாழ்ந்தும் போய்விட்டது. அதை கண்ட மக்கள் அனைவரும் அளவு கடந்த பீதியடைந்து நடுநடுங்கினார்கள். தாங்கள் பூமியிலிருந்து சரிந்து கீழே விழுந்து விடுவோமோ என்ற பயத்தில் தேவர்களும் தபோதனர்களும் வருந்தி சூலபாணியான பரமேஸ்வரனை தஞ்சமடைந்து அவரை மீண்டும் மீண்டும் வணங்கி துதித்தார்கள். சம்போ மகாதேவனே, தயாநிதியே, எங்களுடைய பாரம் தாங்காமல் பூமியானது வடக்கு பக்கமாக கீழ் நோக்கி சரிகிறது. தேவதேவனே, நாங்கள் அனைவரும் கீழே விழுந்து விடாதபடி தாங்கள் தான் விரைவில் கருணை புரிய வேண்டும். தங்களுடைய மகிமையால் பூமி சரிந்து விழாதபடி சமமாக செய்துவிட வேண்டும் என்று தேவர்கள் அனைவரும் ஈசனிடம் சென்று வேண்டி நின்றார்கள். அவர்களுடைய வேண்டுதலை கேட்டு மனமிறங்கிய சிவபெருமானும் புன்முறுவல் பூத்த வதனத்தோடு அகஸ்திய முனிவரை அழைத்து தெற்கு திசையில் சென்று தங்கியிருக்குமாறு அவருக்கு கட்டளையிட்டார். அவரை முன்னிட்டு தென் திசையிலும் தம் கல்யாண கோலத்தை காட்ட நினைத்தார். அறிவு மிகுந்த அகஸ்திய முனிவரோ ஆறா துயரத்தோடு தமது பத்னியையும் கூட்டிக் கொண்டு வானவெளி வழியாக மலையமலையின் அடிவாரத்தை அடைந்தார். சதாசிவ தியானத்திலே சிந்தனை வைத்திருப்பதால் சிவனுக்கு நிகரான சக்தி வாய்ந்த அகஸ்திய மாமுனிவர் மலைய பர்வதத்தில் காலடி எடுத்து வைத்தவுடனே மேடு பள்ளமாக ஏறி தாழ்ந்திருந்த பூமியானது சரி சமமாக மாறிவிட்டது. பரமசிவனும் அவருக்காக தமது திருக்கல்யாண கோலத்தில் பார்வதி பரமேஸ்வரராக அவருக்கு முன்னிலையில் தரிசனமளித்தார். தங்களுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் பூமி சமமாக ஆகிவிட்டதை கண்டதும் தேவர்களும் மற்றவர்களும் அளவு கடந்த ஆனந்த பூரிப்பில் லயித்தார்கள். அதன் பிறகு நான்முகனான பிரம்மதேவர் பரமேஸ்வரனை நோக்கி, மகேஸ்வரரே, திருமணத்திற்குரிய சடங்குகளெல்லாம் அக்னி சாட்சியாக தாங்கள் இப்போது நிறைவேற்றி வைக்க வேண்டும். அறிவில் சிறந்த பெரியவர்களால் பிரியத்தோடு எந்த காரியம் செய்யப்பட்டாலும் அந்த காரியத்தையே சத்தியம் என்று கருதி உலக மக்கள் அனைவரும் செய்ய துணிகிறார்கள். அதுபோலவே தாங்களும் உலகிலேயே மேன்மையானவர் அல்லவா? ஆகையால் இப்போது எங்களுடைய கோரிக்கைக்கும் கருணை கூர்ந்து செவி சாய்க்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதற்கு உடனே மகாதேவன், நான்முகனே, உன் விருப்பப்படியே எல்லா சடங்குகளையும் அக்னி சாட்சியாக நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று புன்னகையோடு கூறினார். திருமண சடங்குகளெல்லாம் ஒருவாறாக முடிவு பெற்றதும் பார்வதி பரமேஸ்வரர்கள் இருவரும் ஒரே ஆசனத்தில் அருகருகே உட்கார்ந்த கோலத்தில் அனைவருக்கும் தரிசனம் அளித்தார்கள். அப்போது கணவனை பறிகொடுத்திருந்த ரதிதேவி தன்னுடைய பதியை திரும்ப அடைய விரும்பி சிவபெருமான இந்திராதி தேவர்களோடு வணங்கி வழிபட்டாள். பர்வதராஜகுமாரியான பார்வதி தேவியும் அதே சமயத்தில் தன்னுடைய நாயகரான பரமேஸ்வரன் முகத்தை கடைக்கண்ணால் அழகாக நோக்கினாள். திருமாலும் நான்முகனும் தங்கள் போக சுகத்திற்காக பரமசிவனிடம் வேண்டி நின்றார்கள்.
உலக நாயகரான மகாதேவனும் அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற திருவுள்ளங்களோடு ரதி தேவியை நோக்கி, ரதி தேவியே, உன் கணவனாகிய மன்மதன் இன்று முதல் போக சுகத்திற்காக உயிருடன் வாழ்ந்து வருவானாக. ஆனால் அவன் உன் கண்களுக்கு மட்டும்தான் முன்பு போலவே சுய உருவத்துடன் அதி அழகனாக காட்சியளிப்பான். மற்ற ஜீவராசிகள் அனைவருக்கும் அவன் உருவமற்றவனாகவே இருந்து தனது காமத்தொழிலை சரிவர நிறைவேற்றி கொண்டிருப்பான். மன்மதனுக்கு மீண்டும் உயிர் ஊட்டியதன் காரணமாக இன்று முதல் நான் இம்மூ உலகத்திலும் காமாரி என்றே வழங்கப்படுவேன். ரதி தேவியே, உன் கணவனை உடல் இல்லாமலே நான் ஏற்றுக்கொள்கிறேன். உன் ஒருத்திக்கு மட்டும்தான் அந்த காமதேவன் உடல் அங்கங்களோடு முழுமையாக காட்சியளிப்பான் என்று திருவாய் மலர்ந்தருளிவிட்டு அங்கிருந்து புறப்படச் சென்றார். அப்போது பர்வதராஜன் தன் குடும்பத்தோடும் தன் இரு மைந்தர்களோடும் அவருக்கு முன்னிலையில் வந்து நமஸ்கரித்து வணங்கி அவருக்கு வழி அனுப்பினான். நொடி பொழுதிற்குள் கைலாயத்தில் உள்ள தமது போகபுரத்து மாளிகையை அடைந்துவிட்ட மகாதேவன் தம் வாசலில் ரிஷபத்தின் மீது அமர்ந்தபடியே சகல தேவர்களையும் காலாக்னி ருத்திரர் முதல்வர்களையும் வசிஷ்டர் முதலான ரிஷிகளையும் ஸ்தாவர ஜங்கமங்களான சேதனைகளையும் தம் புருவத்தால் ஆணையிட்டபடி விடை கொடுத்து அனுப்பினார். அவர்கள் அனைவரும் அங்கிருந்து அகன்றதும் ஒரு நொடிக்குள் எருது வாகனத்திலிருந்து கீழே இறங்கிய பரமேஸ்வரர் நந்தி தேவரின் கரத்தை பற்றி கொண்டு பார்வதி தேவியோடும் தம் அந்தரங்க கணங்களோடும் தம்முடைய அந்த புறத்திற்குள் நுழைந்தார். நவரத்தின அரண்மனையை அந்த புறத்தில் பொன்மயமான அரியணை மீது புத்தில மனைவியான பார்வதி தேவியோடு பரமசிவன் கம்பீரமாக அமர்ந்திருந்தார். அப்போது பார்வதி தேவியோ ஈஸ்வரனிடமிருந்து தான் வேறுபடாதவளாக இருந்தாலும் கூட பெண்களின் இயற்கையான சுபாவப்படி தன் கணவருக்கு சற்று தொலைவிலேயே நாண புன்முறுவலோடு உட்கார்ந்திருந்தாள். அப்போது புதுமண பெண்ணான அவளை பல முகங்களை கொண்ட கணாதிபர்களும் சப்த மாத்திருகளும் கேலி செய்து விளையாடினார்கள். அதனால் அதிக வெக்கமடைந்த பார்வதி தேவி உள்ள கிருகிருப்புடன் தலைகுனிந்து கொண்டாள். ஆனால் ஆரம்பத்தில் இப்படி வெக்கி தலைகுனிந்திருந்த அவள் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக நாணத்தை கைவிட்டு தன் பதியான பரமசிவனிடம் மனமிட்டு பேசியும் பழகியும் வந்தாள். இவ்வாறாக நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த ஈஸ்வர தம்பதிகள் விந்தையான உத்தியான வனங்களிலும் நந்த வனங்களிலும் இஷ்டம் போல் ஆடி பாடி திரிந்து மனமகிழ்ச்சியோடும் ஆனந்த களிப்போடும் விளையாடி மகிழ்ந்தார்கள். அதனால் சகல உலகங்களிலும் ஆண் பெண் காதல் கேளிக்கைகளும் சிருங்கார குறும்புகளும் பெருகி பரவின. சிவபெருமானால் சாப விமோசனம் அளிக்கப்பெற்ற மன்மதனும் தன் மனைவியான ரதி தேவியோடு மோக கேளிக்கைகளை ருசித்த வண்ணமே மூ உலகங்களையும் தன் காமபானங்களுக்கு பசமாக்குவதில் முனைந்தான்.
சிவபெருமானின் திருக்கல்யாண வைபவத்தை கண்டு கழித்த பிறகு ஈஸ்வரனின் கட்டளைப்படி விஷ்ணு முதலான தேவர்களும் தவ சிரேஷ்டர்களாகிய முனிவர்களும் தங்கள் தங்கள் உலகங்களுக்கு சென்றார்கள். ஆனால் சூரபத்மனிடம் கொண்டிருந்த அச்சத்தினாலும் அவனுடைய இம்சைகளை பொறுக்க முடியாததாலும் அவர்கள் அனைவரும் மகாமேரு குகைக்கு ஓடோடியும் சென்று அங்கேயே தங்கியிருந்தார்கள். அப்போது விருத்தாசுரனை கொன்றொழித்த தேவேந்திரன் கலைமகளின் பதியான பிரமதேவனையும் திருமகளின் பதியாகிய திருமாலையும் வணங்கிவிட்டு, பகவான் ஆகிய விஷ்ணுவே, பிரம்மாவே, நமக்கு இடைவிடாமல் இம்சை கொடுத்து வரும் அந்த சூரபத்மனை அழிப்பதற்காக சுப்பிரமணியன் என்னும் ஒரு குமரனை பெற்றுக் கொடுப்பதாக சிவபெருமான் நமக்கு முன்பு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் மெய்யம்மையின் வடிவினரும் மெய்யான வார்த்தைகளை உடையவருமான அந்த பரமசிவனுடைய வாக்குறுதியும் இப்படி தாமதமாகி கொண்டு வருகிறதே. நம் அனைவரும் அதிர்ஷ்டசாலிகள் அல்ல, துர்ப்பாக்கியசாலிகள். அதனால்தான் நமக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்களும் பெருகுகின்றன. அதற்கு அந்த பரமசிவன் தான் என்ன செய்வார்? ஆனால் சூரபத்மன் முதலான அவ்வசுரர்களோ பெரும் பேறு பெற்றவர்கள். அவர்கள் அனைவரும் சர்வேஸ்வரனாகிய பரமசிவனையே தஞ்சமடைந்திருக்கிறார்கள். அப்பெருமானையே சதா சர்வ காலமும் தங்கள் மனதில் இருத்தி தியானித்தும் வருகிறார்கள். இப்போது நம்முடைய நிலைமைத்தான் நடுவாந்திரத்தில் இருக்கிறது என்று முறையிட்டான். உடனே திக்பாலர்களும் முனிவர்களும் தேவேந்திரனைப் போலவே தாங்கள் படும் கஷ்டங்களை எடுத்து கூறினார்கள். அவற்றையெல்லாம் கேட்ட பிரமதேவன், தேவர்களே, பரம தயாநிதியான பரமசிவனை நாம் மறுபடியும் வணங்கி வழிபட வேண்டும். சகலலோக நாயகரான அப்பெருமானுக்கு தேவர்களும் அசுரர்களும் மற்றும் சராசராத்மகமான உலகமும் சரிசமமானதுதான். இப்போது பர்வதராஜ குமாரியான பார்வதி தேவியோடு அந்த பரமேஸ்வரர் தம் அந்தப்புரத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள முயல வேண்டும். அவருடைய இருப்பிடத்திற்கு நம்மில் யாராவது ஒருவரை அனுப்பி அதை தெரிந்து கொண்டால் அதன் பிறகு மேற்கொண்டு யோசனைகளில் ஈடுபடலாம் என்று கூறினார். அதை கேட்டதும் திருமாலும் தேவேந்திரனும் அதுவே நல்லது, மிகவும் நல்லது என்று கூறி ஆமோதித்தார்கள். அதன் பிறகு தேவேந்திரன், திருமால், விஷ்ணு ஆகியோர்கள் மற்றும் தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இதற்கு தகுதியானவர் வாயு பகவானே என்று முடிவெடுத்தார்கள். உடனே மகாவிஷ்ணுவும் தேவேந்திரனும் வானத்தில் தோன்றிய வாயு பகவானை தங்கள் முன்னிலையில் வரவழைத்தார்கள். பிரம்மதேவன் அந்த வாயு தேவனை நோக்கி, வாயுதேவனே, இங்கு கூடியிருக்கும் நாங்கள் அனைவரும் அசுரர்களால் பெரிதும் அவதிக்கு உள்ளாகி வருந்தி எங்கள் கைப்பொருள்களையும் பதவி அந்தஸ்துகளையும் இழந்த நிலையில் வெறும் சரீரத்தை மட்டும் தாங்கிக் கொண்டு நீண்ட காலமாக வாழ்ந்து வருகிறோம். அந்த அசுரர்களை அடக்கி ஒழிப்பதற்கு பரமசிவனிடம் பிறக்கப் போகும் குமரன் கந்தன் ஒருவனுக்குத்தான் சக்தி உண்டு. அந்த மகேஸ்வரன்தான் தம் மனைவியான பார்வதி தேவியின் மூலமாக கந்தனை குமாரனாக உற்பத்தி செய்ய முடியும். உலகத்தில் ஆக்கல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் எனப்படும் 5 தொழில்களை செய்து வரும் அந்த பரமேஸ்வரன் தம்முடைய அந்த புறத்தில் பார்வதி தேவியாரோடு நீண்ட காலமாக தங்கியிருந்து என்ன செய்து வருகிறார் என்பதை நீதான் அங்கு சென்று அறிந்து கொண்டு வர வேண்டும்.
சதா காலமும் எத்திசையிலும் சுற்றித் திரிந்து கொண்டிருக்கும் காற்று தேவனே, இந்த உலகத்திலுள்ள சகல ஜீவராசிகளுக்கும் நீ தான் உயிர் மூச்சாக இருந்து வருகிறாய். அந்த பரமசிவனுக்கு சிறந்த உடலாகவும் நீதான் விளங்குகின்றாய். உன்னை பற்றி வேதத்தில் கூட விரைந்து செல்பவன் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆகையால் உன்னுடைய இயற்கையான சுபாவப்படி விரைந்து சென்று அசுரர்களால் வதைக்கப்பட்டு வாடி வருந்தும் எங்களுக்கும் மூ உலகத்திற்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டார் பிரம்மதேவன். அதை கேட்டதும் வாயு பகவான் பரபரப்பு அடைந்தவனாக நான்முகனை பார்த்து, நான்முகனே, பரமேஸ்வரர் தம் அந்தபுரத்தில் தமது பத்துனியோடு இன்பக் கேளிக்கைகளில் ஈடுபட்டு உல்லாசமாக வாழ்ந்து வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நான் அவரிடம் செல்வது உகந்ததல்ல. அதற்குரிய ஆற்றலும் மனோதிடமும் எனக்கு கிடையாது. நான் மட்டும் என்ன, இந்த வேலையை செய்வதற்கு வேறு எவருமே துணிந்து முன்வர மாட்டார்கள். முன்பொரு தடவை தேவர்களின் கட்டளைக்கு உட்பட்டு மன்மதன் தன் மனைவி ரதிதேவியோடு பரமசிவனிடம் சென்று எரிந்து சாம்பலானான் அல்லவா? அந்த சம்பவத்தை இதற்குள் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள் என்றான் வாயு பகவான். அதற்கு பிரம்மதேவன் வாயுதேவனை பார்த்து, ஆலமரத்து அடியில் அமர்ந்து கொண்டு சனகாதி முனிவர்களுக்கு ஞான உபதேசம் செய்து வந்த மகாதேவனை மன்மதனானவன் பக்தியுடன் சென்று காமபோருக்கு துணிந்து அவர் மீது காமக்கணை தொடுத்தான். அந்த பாவமே அவனை எரித்து சாம்பலாக்கிவிட்டது. ஆனால் நீயோ அஷ்டமூர்த்தி வடிவினராகிய சர்வேஸ்வரனுக்கு சிஷ்யர்களால் வணங்கி வழிபட்டு வந்த இஷ்டமான ஒரு மூர்த்தியாக விளங்குகின்றாய். இந்த மகத்தான தேவ காரியத்திற்கு உன்னையே பயன்படுத்த நாங்கள் நாடியிருக்கின்றோம். ஆகையால் எங்களுடைய வார்த்தையை நீ மறக்கக்கூடாது. இந்த வேலையை செய்வதற்கு நீ தாமதிக்கவும் கூடாது. வாயுதேவனே, நீ செல்லும் திசைகளிலெல்லாம் உனக்கு சுபம் உண்டாகட்டும் என்றார். உடனே தேவர்களும் அந்தண பெருமக்களும் வாயுதேவனிடம் மீண்டும் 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 கெஞ்சி கேட்டு மன்றாடினார்கள். அதனால் வாயுதேவன் வேறு வழி இல்லாமல் அவர்களுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு மிகுந்த மன துயரத்தோடு அங்கிருந்து புறப்பட்டு வெள்ளிமலையான கைலாயத்தை நோக்கி பறந்து சென்றான். அவன் வடக்கு திசையை நோக்கி செல்ல வேண்டியிருந்த போதிலும் அந்த வழியாக செல்ல துணியாமல் கிழக்கு, தெற்கு, மேற்கு ஆகிய திசைகளின் வழியாகவே சிறிது தூரம் சென்று பிறகு விரைந்து செல்லும் திறனிருந்தும் வடக்கு திசையில் விரைந்து செல்லாமல் மெதுவாக சென்று பரமசிவனுடைய நகரமாகிய திருக்கைலைக்கு போய் சேர்ந்தான். அற்புத மாணிக்க கற்களால் இழைக்கப்பட்டும் கண்களை கவரக்கூடியதும் கணக்கில்லாத சூரியர்களுக்கு நிகரான ஒளி பொருந்தியதும் வானத்தை தொட்டு எழும்பி நிற்கும் பல கட்டிடங்களை கொண்டதுமான கைலை நகரில் காலடி எடுத்து வைத்த வாயுதேவன் அங்கு பயங்கரமானவர்களும் கணாதிபத்தியர்களுமான வாயிற் காப்போர்கள் எவர் கண்களிலும் தட்டுப்படாமல் காற்றின் வடிவத்திலேயே பரமசிவனுடைய அந்த புறத்தை நோக்கி விரைந்து சென்றான். அங்கே வாசலில் காவலாக நின்ற நந்தி தேவருக்கு அவன் வாயு ரூபத்திலே காட்சியளித்தான். உடனே நந்தி பகவான் அவனை நோக்கி, கோபங்கலந்த பார்வையோடு, வாயுதேவனே, நீ மிகவும் துணிச்சல்காரன். என்னுடைய அனுமதியையும் எதிர்பார்க்காமல் என்ன காரியத்திற்காக இந்த பரமேஸ்வரனின் அந்தபுரத்திற்குள் திருட்டுத்தனமாக நுழைய முயன்றாய் என்று கேட்டார். உடனே வாயுதேவன் நந்தி தேவரை கரங்கூப்பி வணங்கி நமஸ்கரித்து, நந்தி தேவரை, தேவர்களின் வற்புறுத்தலின் பேரில் அவர்களுக்கு ஒரு காரியத்தை செய்து நிறைவேற்றுவதற்காக இங்கு இப்போது நான் வந்திருக்கிறேன். நான் அப்படி இங்கு வந்தது பெரிய தவறுதான். என் தவறை பெரிய மனது பண்ணி பொறுத்தருள வேண்டும். என்னுடைய வருகையை பற்றி உங்கள் தலைவராகிய மகாதேவனிடம் தெரிவித்து அவரிடம் உத்தரவு பெற்று என்னை உள்ளே செல்ல அனுமதிக்க வேண்டுகிறேன் என்று கெஞ்சினான். ஆனால் நந்தி தேவரோ முன்னிலும் பன்மடங்கு அதிக கோபம் கொண்டவராக, வாயுவே, மரியாதையாக நீ இங்கிருந்து திரும்பிச் சென்று விடு. மகாதேவனை காண்பதற்கு தகுந்த சமயம் இதுவல்ல. புத்தி இல்லாதத்தனமாக மன்மதனைப் போல் நீயும் நாசமடைந்து அழியாதே என்றார். வாயு தேவனோ என்ன செய்வது என்று புரியாமல் மனம் கலங்கியவனாக, நான் இங்கிருந்து திரும்பி போய்விடுவதுதான் நல்லது. இங்கே எனக்கு ஏற்பட்ட நிலைமையை தேவர்களிடம் எப்படியாவது கஷ்டப்பட்டு கூறிவிடுகிறேன். அதன் பிறகு இந்த விஷயத்தில் தேவ தலைவர்களாகிய அவர்களே ஒரு நல்ல முடிவுக்கு வந்து கொள்ளட்டும். இனி இதில் நான் செய்யக்கூடியது எதுவுமே இல்லை என்று தன் மனதிற்குள் தீர்மானித்து கொண்டவனாக மனோவேகத்தோடு அங்கிருந்து புறப்பட்டு சென்று இரத்தினமயமான மலை சிகரங்களை கொண்டதும் தேவர்களின் புகலிடமாகவும் உள்ள மேரு குகையை அடைந்தான். வாயு தேவனின் வருகையை கண்ணுற்ற தேவர்கள் அனைவரும் அளவு கடந்த மகிழ்ச்சி பெருக்கில் திளைத்தார்கள். தங்களின் முன்னிலையில் வணங்கி நிற்கும் வாயுதேவனை நோக்கி தேவர்கள் அனைவரும் அளப்பரிய ஆவலோடு, பெரும் பாக்கியவனான வாயுதேவனே, வரவேண்டும் வரவேண்டும். சத்தியமானவர்களுக்கு கதியாக விளங்கும் அந்த பரமேஸ்வரன் இப்போது தம் அந்த புறத்தில் பார்வதி தேவியாரோடு தனியே அமர்ந்து கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? சீக்கிரமாக சொல்லும் என்று ஏக காலத்தில் கேட்டார்கள். அதற்கு வாயுதேவன் சற்று மனம் வருந்தியவனாக, தேவர்களே, நீங்கள் அனுப்பிய காரியத்தை நான் முடித்து கொண்டு வரவில்லை. அதனால் பார்வதி பரமேஸ்வரர் பற்றிய விவரங்களும் எனக்கு தெரியாது. நான் அங்கே போனபோது பரமேஸ்வரரின் அந்தப்புற மாளிகையின் வாசலில் காவலாக நின்ற நந்திதேவர் மிகவும் கோபம் கொண்டு தம்முடைய தலைவரை சந்திக்கும் சமயம் அதுவல்ல என்று கூறி என்னை அங்கிருந்து திருப்பி அனுப்பிவிட்டார். அதனால் நானும் வேறு வழியில்லாமல் இங்கே திரும்பி வந்துவிட்டேன். பெரியவர்களை பேட்டி காண்பதற்கு அவர்களின் சமயத்தை எதிர்பார்ப்பதில் இம்மாதிரியாகவெல்லாம் ஏற்படுவது சகஜம்தான். அதனால் இதற்கு மேல் இந்த விஷயத்தில் நான் செய்வதற்கு எதுவுமே இல்லை. உங்களுக்கு எது நல்லது என்று படுகிறதோ அதை நீங்கள் செய்யுங்கள் என்று கூறி முடித்தான். இப்பகுதி இத்துடன் முடிவடைகிறது. இதன் தொடர்ச்சி அடுத்து வரும் கந்தபுராணம் பகுதி 13 கேட்டு மகிழுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். நன்றி, வணக்கம்.